அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ரோட்டரி சங்கம் கோயம்புத்தூர் கேஜி மருத்துவமனை இணைந்து நடத்திய இருதய மருத்துவ பரிசோதனை முகாம் சனிக்கிழமை நடைபெற்றது. முகாமில் ரோட்டரி சங்க தலைவர் ரொட்டேரியன் எஸ் பாலு அவர்கள் தலைமையிலும் துணை ஆளுநர் வெங்கடேசன் முன்னிலையிலும் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். வேதாரண்யம், முத்துப்பேட்டை மற்றும் சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இம்முகாமில் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இந்த பரிசோதனை முகாமில் இரத்த அழுத்தம், இசிஜி, எக்கோ இலவசமாக பார்க்கப்பட்டது. மருத்துவர்கள் டாக்டர் நித்யன், டாக்டர் சேகு குழுவினர் சிறப்பு முறையில் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினர். மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர்கள் அப்பாஸ் கலந்து கொண்டனர். முன்னாள் துணை ஆளுநர்கள், முன்னாள் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். கோவை மாவட்டம் கேஜி மருத்துவமனையிலேருந்து இன்னைக்கு வந்து திருத்துறைப்பூண்டியில் இங்கே மருத்துவ முகாம் நடத்துகிறோம். முக்கியமாக கார்டியாலஜி கேம்ப்பு, இருதயத்துறை சம்பந்தமான இருதய சிகிச்சை ட்ரீட்மெண்ட் முகாம் இது. இதில் வந்து யார் யார் பயன்பெறலாம்னா வந்து நெஞ்சுவலி இருக்கிறவங்க, சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பயன்பெறலாம். ஆல்ரெடி ஸ்டென்ட் வச்சவங்க, ஆல்ரெடி பைபாஸ் பண்ணவங்க, இவங்கெல்லாம் பயன்பெறலாம். இங்கே வந்து நான் டாக்டர் நித்யன், கேஜி ஹாஸ்பிட்டலின் முதன்மை மருத்துவர் கார்டியாலஜி, நானும் டாக்டர் செகு அறுவை சிகிச்சை நிபுணர், ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறோம். லீட் மருத்துவர்கள் இவங்க இல்லாமல் என்னோட டீம் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இசிஜி, எக்கோ கார்டியோகிராம் மற்றும் மருத்துவ ஆலோசனை வழங்க போகிறோம். எல்லாம் இலவசமாக பண்ண போகிறோம். அதனால் வந்து இதனால அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் வந்து எங்களை தேடி நிறைய பேர் அங்கே கேஜி மருத்துவமனைக்கு வரீங்க நம்ம ஊர்ல இருந்து. அதுக்காக நாங்கள் இங்கே வந்து உங்களுக்காக இங்கே ஒரு இலவசமான மருத்துவ நிகழ்ச்சி நடத்துகிறோம். இது வந்து நமக்கு இந்த லோக்கல் ரோட்டரி சங்கமும் கேஜி மருத்துவமனையும் சேர்ந்து நடத்துது. பயன்பெறுமாறு அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்கீங்க?
இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சுகர் செக் பண்றோம், பிபி செக் பண்றோம், இது இல்லாம இசிஜி எடுக்கிறோம், தேவைப்படுவோருக்கு எக்கோ கார்டியோகிராமும் நம்ம எடுக்கிறோம், மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். இதெல்லாம் இங்க நமக்கு இலவசமா நட கிடைக்குதுங்க.
வணக்கம், நான் doctor Shekhu, cardiothoracic surgeon, K G hospital கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த திருத்துறைப்பூண்டி ரோட்டரி சங்கம் மற்றும் கேஜி மருத்துவமனை சேர்ந்து நடத்தக்கூடிய மாபெரும் இலவச ம- மருத்துவ முகாம் நடக்குதுங்க. இங்க டாக்டர் நித்யனோட நான் வந்திருக்கேன். இந்த இப்போ வந்து இது கோடை காலமா இருக்குது. அப்போ வந்து வெயிலோட தாக்கம் அதிகம் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, ஹீட் ஸ்ட்ரோக்குங்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு குழந்தைங்களும் ஆஹ், பெரியவங்களும் வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க. இதை நம்ம எப்படி தவிர்க்கணும்னு நான் சொல்றேன். அஹ் நீர் சத்து ரொம்ப முக்கியம். கோடை வெயில்ல வந்து வாட்டர் ரொம்ப இவாப்ரேட் ஆகிறதுனால உடம்புல இருந்த நீர் சத்து எல்லாமே போயிடுது. இதுல பெரும்பாலும் பாதிக்கப்படுறவங்க வயசானவங்க, வெயில்ல வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, தண்ணி சரியா குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து தண்ணி அதிகமாக எடுக்கணும், நீர் சத்து அதிகமாக எடுத்துக்கணும். அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோர் குடிக்கிறதோ, தண்ணி அதிகமாக குடிக்கிறதோ, மோர்ல உப்பு போட்டு குடிக்கிறதோ அந்த மாதிரி குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் அடிக்கடி நீர் ஆகாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்க இந்த அதிகமாக அதிகப்படியாக வெயிலில் விளையாடுவாங்க. அப்போ அந்த டீஹைட்ரேஷன் வராமல் தவிர்க்க அப்பப்போ கூப்பிட்டு அவங்களுக்கு நீர் ஆகாரம் மாதிரி கொடுக்கலாம். அது இல்லாமல் வந்து பெரியவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருதய நோயாளிகள் டையூரிட்டிக் மருந்து, அதாவது வந்து நீரை வெளியேற்றுறதுக்கான மருந்து எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். நீர் சத்து அதிகமாக வெளியே போயிடுச்சுன்னா மயக்கம் வரும், ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்ட கலந்து பேசிட்டு, கார்டியாலஜி டாக்டர் கலந்து பேசிட்டு எவ்வளோ நீர் எடுத்துக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவு சொல்லியிருப்பாங்க. இருதயத்தோட ஃபங்க்ஷனை பொறுத்து இவ்வளோ நீர் சாப்பிடணும். அப்போ டயூரிட்டிக் மாத்திரையும் சேர்த்து எடுத்துக்கிறப்ப இந்த நீரை எப்படி நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடோட வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறத வந்து கலந்து ஆலோசிச்சு எடுத்தா வந்து தொந்தரவு கம்மியாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.